பெரிய பொண்ணாகி என்ன ஆக ஆசைப்படுறீங்க? அங்கிள், நான் பெரிய ஹீரோயினி ஆகி உங்களுக்கு ஜோடியாக நடிக்க போகிறேன்.
<laughs>
விதவிதமாக சோப்பு சீப்பு கண்ணாடி, எங்கள் அக்கா மக வந்து நின்னா முன்னாடி, எங்கள் அக்கா பொண்ணு அஞ்சுல, நாங்கள் ரெண்டு பேரும் பிஞ்சில், நாங்கள் எங்கேயும் போய் கொஞ்சில.
அஞ்சல. <laughs>
நீங்கள் அங்கே உட்காந்து சிரிங்க அப்படிம்பேன். எங்கே அப்படின்னு போய் நேராக போய் அங்கே உட்காந்துக்கிட்டு முடியெல்லாம் இப்படியெல்லாம் எடுத்து வச்சுட்டு சிரிப்பான். சொல்லுங்க அங்கிள், ஆமாங்க அங்கிள், சரிங்க அங்கிள், ஆமாம் அங்கிள்.
<laughs>
யாருக்கு டாக்டராக நடிக்கிறாங்கன்னா நயன்தாரா மேடத்துக்கு தான் எங்கள் பொண்ணாக நடிக்கிறாங்க. நாங்கள் எனக்கு
<laughs>
தலைவருக்கு இந்த இடத்துல வந்து சொட்டை இருக்குன்னா நானும் பிளேட் எடுத்து சொட்டை எடுத்துக்குவேன், மஞ்சள் எல்லாம் தேய்ச்சிக்குவேன், போகிற இடமெல்லாம் முள் பின்னூசி எல்லாம் எடுத்து ரஜினிகாந்த் ரஜினிகாந்த் எல்லாம் எழுதிக்குவேன்.
Aval Vikatan நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜய் கல்யாணி. இந்த எபிசோட் ஆஃப் மகள் அதிகாரம் யார்கிட்ட பேச போறோம் அப்படின்னா, நீங்க சினிமால பார்த்து ரசிச்சுட்டு இருக்கக்கூடிய கொமீடியன், ஒரு அமேசிங்கான பெர்ஃபார்மர், திறமையான நடிகர் kottachi அவர்கள். அதே மாதிரி அவங்களுடைய மகள் இப்ப சினிமால கலக்கிட்டு இருக்காங்க மானசி அவர்கள். இரண்டு பேரும் சேர்ந்து இன்னைக்கு அவங்களுடைய பாண்டை பத்தி பல விஷயங்கள் நமக்காக ஷேர் பண்ணிருக்காங்க. வணக்கம்,
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
சூப்பராக இருக்குங்க.
நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன். ஃபேமிலி பத்தி சொல்லுங்க kottachi. நிறைய சினிமால உங்களை பார்த்திருக்கோம். இப்போ ஆஃப் the screen உங்களுடைய ஃபேமிலி எங்களுக்காக இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க. அதுல இருந்து ஆரம்பிப்போம் அந்த கான்வர்சேஷனை.
இன்னைக்கு ஸ்பெஷல் வந்து நான் எங்கே போனாலும் என்னை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா, நீங்கள் மானஸ்வியோட அப்பா தானே அப்படின்றாங்க. அவங்க அங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி போகலாங்க.
ரைட்டு,
என்னோட நான் நிறைய சொல்லியிருக்கிறேன்ல, இன்னும் ஸ்பெஷலாக நான் சொல்கிறேன், இவங்க கிட்டேருந்து வாங்க.
சொல்லுங்க. அப்ப நீங்க சொல்லுங்க, உங்க ஃபேமிலியை நீங்க இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க. இப்போ
அப்பா வந்து எல்லாருக்குமே தெரியும். ஆஸ் அ காமெடியன் ஆக்டரா எல்லாருக்குமே தெரியும். ஆனா நல்ல ஒரு அப்பாவாவும் வந்து அவர் எல்லா இடத்துலயுமே ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அண்ட் ஆல்சோ அம்மாவும் வந்து இப்போ டப்பிங் ஆர்டிஸ்டா இருக்காங்க. அவங்களும் வந்து சீரியல்ஸ் அண்ட் மூவிஸ்ல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ஆஸ் அ மதர் ரொம்பவே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மதர். எனக்கு வந்து எல்லாருமே வந்து ஒரு நல்ல லைக் மதராக தான் பார்ப்பேன். My mother is more special to me anyway.
அம்மாவுடைய பெயர்?
அம்மாவோட பேர் வந்து அஞ்சலி.
அஞ்சலி. ஓகே சார், நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு அழகான ஒரு விஷயம் சொன்னீங்க. முன்னெல்லாம் வந்து kottachi அவர்கள் அப்படின்னு சொன்னா கோட்டாச்சியோட மகள் அப்படின்னு தெரியும். இப்ப மானசியோட அப்பாவாக தெரியுறீங்க. இது எவ்வளவு ப்ரௌடாக இருக்கு?
அதுதாங்க நம்ம எல்லார் அப்பாக்களுமே வந்து தன் மகள் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு பேர் எடுக்கணும். அவங்க பேர் சொல்லி நம்ம பேர் சொன்னால் அது பெரிய ஸ்பெஷலாக இருக்குமே. அப்போ இன்ன யாருன்னு அவங்கள கண்டுபிடிக்கிற அளவுக்கு அவங்க வளர்ந்துருக்குறாங்கன்னு தான் அர்த்தம். அந்த சந்தோஷம்தான் எனக்கு பெரிய சந்தோஷம். அவங்கள சொல்லி என்னை சொல்கிறப்ப வந்து அதை விட பெரிய பாக்கியம் வேறு ஒன்றும் இல்லை.
அது வந்து ஒரு 10-15 படம் பண்ணி எல்லாமே ஒரு சக்சஸ் ஆன மாதிரி ஒரு ஃபீலிங்கா சார்?
அது என்னன்னா, இப்போ நாம் வர்றப்போ வந்து நம்மளை அந்த ரேஞ்சில் இருக்கிற பப்ளிக்கு எல்லாத்துக்குமே நம்மளை தெரியும். இன்னைக்கு இருக்கிற 2Kக்கு எல்லாத்துக்கும் தான் தெரியுதுதான். அதுக்கு காரணம் இவங்க தானே.
நீங்க லவ் மேரேஜ் தானா?
இல்லை, அரேஞ்ச் மேரேஜ். எங்கள் அக்கா பொண்ணு தான்.
அரேஞ்ச் மேரேஜ்.
ஆமாம் ஆமாம். 4-5 நாளைக்கு முன்னால் தான் ஒரு பாட்டு ஒன்று பாடிச்சு. இந்த பாட்டுக்கு நம்ம ஃபேமிலிக்கு ஒரு பொருத்தம் இருக்குது தெரியுமா அப்படின்னு.
ஆ.
என்ன அப்படின்னா, அதான் விதவிதமாக சோப்பு சீப்பு கண்ணாடி, எங்கள் அக்கா மக வந்து நின்னா முன்னாடி, வாழ்க்கையுமே எப்பொழுதும் கண்ணாடி, அதை உடஞ்சிக்காம பார்க்குறவங்க இல்லாடி, எங்கள் அக்கா பொண்ணு அஞ்சுல,
என்ன பாட்டு அது? ஓகே
அஞ்சல.
நாங்கள் ரெண்டு பேரும் பிஞ்சுல, நாங்கள் எங்கேயும் போய் கொஞ்சல அப்படின்னு சொன்ன உடனே சிரி சிரின்னு சிரிச்சுட்டு இருந்தா அன்னைக்கு.
ஆக்சுவலி எங்க அம்மா வந்து அப்பாவோட அக்கா பொண்ணு தான்.
ஓகே.
ஆமாம், அக்கா பொண்ணு அஞ்சுல
ஸோ அதனால தான் அந்த சாங்ல எல்லாமே ரிலேட்டா இருந்துச்சு.
சோ அதனால ஒட்டுமொத்தமா அந்த வெட்டிங் ஸ்டோரி அழகாக உங்களுக்கு சொல்லியிருக்காங்க.
அழகா. ஆமாம்.
ஆமா.
ரைட் சார், மகள் அப்படின்னு சொன்னோடனே உங்களுக்கு இன்ஸ்டன்டா தோன்ற இல்ல எங்களுக்கு தோன்ற விஷயம் அந்த டெலிவரி டைம் அப்படிங்கிறது தான். ஏன்னா அது ரொம்ப குரூஷியலான ஒரு தருணம். அதை தாண்டி நம்ம கையில நம்மளுடைய பேபி ஒண்ணு வரப்போறது, நம்மளுடைய கருவுல இருந்து வரப்போகுது அப்படிங்கும்போது அந்த மொமெண்டே ரொம்ப ஸ்பெஷல். நீங்க அவங்க கையில வாங்கின அந்த தருணத்தை பத்தி ஷேர் பண்ண முடியுமா?
ஊராரெல்லாம் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயமா சொல்லுவாங்க இல்லைங்களா? நம்ம அதெல்லாமே கடந்து தான் நம்ம வரணும். நான் அதெல்லாம் கேட்டுக்க மாட்டேன். அக்கா பொண்ணுன்னா அவங்களுக்கு வந்து பேபி அப்படி இருக்கும் என்னமோ என்கிட்ட வந்து சொல்லி என்னை மைண்டை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் அதெல்லாம் பொருட்படுத்திக்கவே இல்லை. எனக்கு என்ன அப்படின்னா, ரொம்ப நெருக்கடியான ஒரு நிலை. ஒய்ஃப் வந்து 5வது மாதமும் 6வது மாதமும் இருக்காங்க. என்னடா இது ரொம்ப சிக்கலில் இருக்கிறோமே, இந்த டைமு நம்ம எப்படி நம்ம வந்து சமாளிக்க போகிறோம்னு தெரியாமல் நான் உட்காந்துட்டு இருக்கிறப்போ பண ரீதியாக நான் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன்.
சிக்கல்னா பண ரீதியா, படங்கள் ரீதியா.
அப்புறம் பார்த்தா டக்குன்னு எனக்கு ஒரு கம்பெனிலேருந்து ஃபோனு, பேர் சந்தமாமான்னு கருணா சார் படம். போகிறேன் பேசுகிறாங்க. சார் சொல்லிட்டாங்க kottachi, நீங்கள் தான் இதில் வந்து த்ரோட்டாக அவர் கூட காமெடி பண்ணுறீங்க. நாங்கள் சரிங்க அப்படின்னா அது இது நல்லா பேசி டக்குன்னு பார்த்தா கையில் வந்து ஒரு 25,000 அட்வான்ஸாக கையில் கொடுக்குறாங்க. எனக்கு அதை விட பெரிய சந்தோஷம் அது. நேராக கொண்டு போய் நம்ம பெட்ரோத் ஹாஸ்பிட்டலில் வந்து பணம் கட்டி பாப்பா பிறக்க வரைக்குமே வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக உண்டான விஷயத்த மொத்தமாகவே அங்கே கட்டிட்டு இது பண்ணேன். சின்ன வயசில் எங்கள் அம்மா வந்து பொள்ளாச்சியில் ஷூட்டிங் எடுக்கிறப்போ அங்கே அந்த ஷூட்டிங்கில் வந்து எங்கள் அம்மா வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க ஒரு இடத்துல. சீமான்னு ஒரு படத்தில் வந்து கையில் வந்து குழந்தை இருக்கும், அது எங்கள் அக்கா பையன் குழந்தை, அது பக்கத்தால் எல்லாமே நிற்பாங்க, எங்கள் அம்மாவும் நிற்பாங்க. அப்போ அந்த ஃபோட்டோவை எடுத்திருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு எங்கள் அம்மா இறந்ததுக்கப்புறமா அந்த சாமி கும்பிடலாம் வச்சு அது வாங்குறதுக்கு எங்கே போகணுங்கிறப்ப சென்னை போகணும் அப்படின்னு சொல்லி போட்டு சென்னைக்கு வந்தேன். சென்னை வந்து நான் தேடி எல்லாம் அலையிறப்போ வந்து ஃபோட்டோ கிடைக்கல. நம்ம ஊருக்கு போய் என்ன பண்ண போகிறோம், நடிகராகிடுவோம், அம்மாவோட ஆசை அதுதான்னு சொல்லி போட்டு நான் இங்கேயே இருந்தேன். இங்கேயே இருந்து எங்கள் அம்மாவோட ஆசீர்வாதம் தான் நான் இங்கே ஒரு நடிகனாக வளம் வர்றதுக்கு எல்லா இடத்துலையும் போய் அலைஞ்சு திரிஞ்சு எல்லாம் மாறும். அப்புறம் நீ என்னடா வந்து இப்படி இருக்கணும், உனக்கு நான் மகளாகவே நான் பிறந்து கூட இருந்து உன்னை வழி நடத்துறேன்னு சொல்லி போட்டு எனக்கு எங்கள் அம்மாவாக பிறந்தவ தான் என் பொண்ணு என் மானசி. இவ வந்து ரொம்ப குழந்தையிலிருந்தே ஷூட்டிங் ஸ்பாட்டில் கொண்டு போய் நான் வந்து துண்டை அங்கே ஒரு பெட்ஷீட்டு விரித்து அங்கே படுக்க வச்சுருப்பேன். படுக்க வச்சு போட்டு ஷூட்டிங் போயிட்டுருக்கும், தூங்கிட்டு இருப்பான். kottachi பாப்பா ரெடியா அப்படிம்பாங்க. ஓ ஒரே 5 நிமிஷம் சார் அப்படி நேரம் வந்து மனு ஷார்ட் ரெடியாமான்னு டக்குன்னு முழிச்சு எந்திரிச்சிட்டுப்பா அப்படின்னு எந்திரிச்சு வந்துடுவான்.
ஓகே
ஏன்னா ஐயோ எழுப்பணுமே, கஷ்டமாக இருக்குமே, அவள் எப்போ எந்திரிப்பான்னு தெரியலையா சார் அப்படின்னு இந்த எல்லாமே இடமே எனக்கு கிடையாது. அவங்க சொல்லி 5 நிமிஷத்தில் இங்கே வந்து நான் சொன்னேன்னா அவள் தூங்கிட்டு தான் இருப்பாள், நம்ம பேசுகிறது அவளுக்கு கேட்கானா. நாம் எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. அப்பயே படுத்துகிட்டே இருப்பான். படுத்துகிட்டே இருப்பப்போ மனமா ஷார்ட் ரெடியாக தங்கம், சரிப்பா அப்படின்ட்டு எந்திரிச்சிருவான். அந்த மாதிரி நைட்டு வெடி வரைக்கும் ஷூட்டிங்னா அவனுக்கு நைட் ஷூட்டிங்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வெடி வரைக்கும் ஷூட்டிங் 4 நாள் தூக்கம் முழிச்சு நீங்கள் நடிக்கணும் அப்படின்னாலும் வெடி வரைக்கும் தூக்கம் முழிச்சு நடிப்பாங்க. ஒரு படமெல்லாம் மலையாளத்தில் மை சேண்டான்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. கேரவேன்லேயே பல் விளக்கி குளிச்சு ரெடி ஆகிட்டு காலைல நடிச்சுட்டு பகல் ஃபுல்லாக போயிட்டு அப்படியே திரும்பவும் நைட்டு கண்டினியூ ஆகும். கேரவேன்லேயே தான் இருந்தோம். 2 days 3 days கேரவேன்லேயே இருந்தோம்.
சார், அதே மாதிரி இப்போ வந்து பொண்ணு பயங்கரமா சினிமால கலக்கிட்டு இருக்காங்க. நிறைய படங்கள் தொடர்ச்சியா நாங்க பார்க்கும்போது ரொம்ப பிரமாதமா நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வரக்கூடிய அந்த முதல் வாய்ப்பே எப்படி வந்தது? உங்களுடைய மகள்னு தெரிஞ்சு வந்ததா, இல்ல வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுடைய மகள்னு தெரியுமா?
வந்ததுக்கப்புறம் தான் எல்லாருக்குமே என்னோடய பொண்ணுன்னு தெரியும். நானே தேட்டரில் உட்காந்துருக்கிறப்போ இமைக்கா நொடிகள் பார்த்துட்டு தேட்டரில் உட்காந்துருக்கேன். பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் பேசி சொல்லிட்டு இருக்காங்க, டேய் யாரு தெரியுமா அது விஜய் சேதுபதி பொண்ணுடா அப்படின்றா. உள்ள ஒருத்தன், நயன்தாரா பொண்ணுடா, அவங்க சொந்தக்கார பொண்ணுடா, அவங்களுக்குள்ள ஒரு கற்பனை பண்ணி அவங்களே எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. நான் பார்க்கல, சரி சரி நம்ம என்ன சொல்லவா முடியும், அதனால நான் பார்க்கல உட்காந்துட்டு படம் பார்த்துட்டேன். அதுக்கப்புறமா நம்மளை இன்னைக்கு சோசியல் மீடியாலாம் இருக்கங்காட்டிக்கு தான் ஒரு விஷயம் நம்ம யார் என்னன்றதெல்லாம் போய் அவங்கள்ட்டெல்லாம் போய் சேருது. ஏன்னா அவங்க எல்லாம் வச்சுருக்கிற அந்த இதுதான்.
உங்களுடைய முதல் படம் அந்த அனுபவத்தை பத்தி சொல்லுங்க, எப்படி வந்தது அந்த ஆப்பர்ச்சுனிட்டி?
சின்ன வயசில் ஒரு குட்டி குட்டியான மூமெண்ட்ஸ் எல்லாம் வீட்டில் பண்ணுவாங்க. இந்த மூமெண்ட்ஸ்லாம் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, சும்மா இல்லாமல் ஒரு வீடியோ கூட இன்னும் இருக்கு என்கிட்ட. அந்த ஃபோனில் நான் எடுத்துகிட்டு இருக்கிறது என்ன பண்ணுற நீ, அது என்னது அப்படின்னு ஃபோனை பார்த்து கேட்பான்.
அந்த ஃபோன் என்னன்றது அவளுக்கு தெரியாமல் இருக்கிற அந்த ஸ்டேஜு, அந்த அதில் நான் எடுத்துகிட்டு இருக்கிற வீடியோ.
Okay
அப்புறம் இவங்களை வந்து மனு நீங்கள் அங்கே உட்காந்து சிரிங்க அப்படிம்பேன். எங்கே அப்படின்னு போய் நேராக போய் அங்கே உட்காந்துக்கிட்டு முடியெல்லாம் இப்படியெல்லாம் எடுத்து வச்சுட்டு சிரிப்பான். அங்கே அப்படியே கட் பண்ணி வச்சு போட்டு அப்படியே மீட் பண்ணி வச்சுட்டு வேறு இடத்துல உட்கார வச்சு அந்த இடத்துல ஓடுங்க அப்படிம்பேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஒன்று பண்ணி ஃபேஸ்புக்கில் போட்டு விட்டுருந்தேன்.
okay
ஃபேஸ்புக்கில் போட்டு விட்டுருந்தோடனே எனக்கு தெரியல, அதில் வந்து மெசேஜ் வந்திருந்தது. ஒரு kottachi please contact பண்ணுங்க அப்படின்னு சொல்லி, மேனேஜர் அப்படின்னு சொல்லி. அப்புறம் நான் காண்டாக்ட் பண்ணோன்னு தெரியும் அவர் மேனேஜர். நான் பெண்ணின் மனையை தொட்டு படத்தில் நடிச்சிட்டு இருக்கிறப்போ அவர் மேனேஜர்.
okay.
என்னோடய ஃபஸ்ட்டு படம் 2000ல் பெண்ணின் மனையை தொட்டில் அவர் மேனேஜர் கணேஷ்
கணேஷ் அங்கிள்.
Wow.
Sir.
Okay.
அவர் திரும்ப எனக்கு வந்து லைனில் வந்து கால் பண்ணுங்க அப்படின்னு நம்பர் அனுப்புகிறாரு. நம்பர் அனுப்பிச்சா இமைக்கா நொடிகள் படத்துக்கு அவர் தான் மேனேஜர்.
அவங்களுடைய முதல் படம்.
ஆமாம்.
ஆமா.
கட் பண்ணா இவருடைய.
இப்போ பாப்பாவுக்கு முதல் படத்துக்கும் மேனேஜர் அவர் தான், கணேஷ் சார் தான் வர்றாரு. வந்து இப்போ அங்கே கூப்பிடுறாங்க. போன உடனே அவங்க தான் எல்லார் கூடவுமே ஜாலியாக செட்டில் எல்லார் கூட நல்லா பேசுவாங்க, பழகுவாங்களா.
ம்.
என்னடா சார் கூப்பிட்றாங்களே போய் கூப்பிட்டு ஆஃபீஸ்க்கு போன உடனே அங்கே போனோடனே டைரக்டர் ப்ரோன்றா அங்கே அதுன்றா தலையை ஆட்டி ஆட்டி தான் நடப்பான். உள்ளுக்குள்ளே இப்போ எங்கே போனாலுமே அந்த இது வீடியோ இருக்கும். சும்மா சாதாரண போக மாட்டேன். சொல்லுங்க அங்கிள், ஆமாங்க அங்கிள், சரிங்க அங்கிள், ஆமாம் அங்கிள், ஆமாங்க, தண்ணி எடுக்க குடிக்க பண்ண இதெல்லாம். அப்புறம் தான் அந்த ஸ்பூன் வச்சு அந்த டைலாக்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஓகே.
அந்த சொட்டை சொருகிடுவேன் அப்படிங்கிற டைலாக் எல்லாம் அங்கே சொல்லி முடித்த உடனே அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ரொம்ப அந்த வாய்ப்பு
உங்களுக்கு எப்படி இருந்தது பர்சனலா? நீங்க அப்பதான் பாக்குறீங்க, பொண்ணுடைய முதல் படம், வாய்ப்பு வருது, அதே மேனேஜர் ஒரு சீனை டக்குன்னு அப்படி பேசுறாங்க, எப்படி இருந்தது?
எனக்கு என்ன அப்படின்னா, நான் நிறைய போய் தோல்விகளை சந்திச்சிருக்கேன். சரி பாப்பாவை கூப்பிட்டுருக்குறாங்க, ஏதோ ஒன்று நடிக்க சொல்லி பார்க்குறாங்க, பிடிச்சிருந்தா கூப்பிட கொடுக்க போகிறாங்க, இல்லைன்னா நம்ம சரி ஓகே நாம் அதை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாதுன்னு மனசை நான் வந்து அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கல. இன்னொன்று, நயன்தாரா படம், நயன்தாரா மேடம் தான் நடிக்கிறாங்கன்னெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. அங்கே போனோம், டைரக்டர் சொன்னாங்க, அதை நடித்து காட்டணும், எல்லாம் பண்ணோம், வீட்டுக்கு வந்துட்டோம். வந்த உடனே டிஸ்கஷன் எல்லாம் முடிஞ்சு ஒரு நாள் விட்டு மறாவது நாள் ஃபோன் வந்து kottachi பாப்பா தான் பண்ணுறாங்க அந்த கேரக்டர் அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷம் sir, super sir, thanks sir அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கேன். யாருக்கிட்டையும் இப்போ சொல்ல வேண்டாம் நீங்கள் அதில். இல்லை சார் நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு. சரிங்க சார். யாருக்கு டாக்டராக நடிக்கிறாங்க? நயன்தாரா மேடத்துக்கு தான் எங்கள் பொண்ணாக நடிக்கிறாங்க. நாங்கள் எனக்கு ஐயோ என்னடா இது, சரி ஓகே சார் அப்படின்னு போட்டு இருந்தோம். அதே மாதிரியே வந்து அந்த ஷூட்டிங் நெருங்கிறதுக்கு முன்னால் வந்து டைலாக்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. வீட்டில் உட்காந்துக்கிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் அது இப்படி தான் ரொம்ப சீரியஸாக இருப்போம். அவங்களுக்கு என்னமோ பெரிய பொறுப்பான வேலை ஒன்று நம்மளை நம்பி நம்மகிட்ட ஒன்று கொடுக்குறாங்க, அது நம்ம கரெக்டாக அந்த ட்ராவல் பண்ணணும் அப்படின்றது அவங்கக்கிட்ட நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை.
அதனால வந்து அவங்க வந்து அந்த இடத்துல வந்து எதுவுமே வீணாக தப்பு வராது அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. அதனால வந்து இங்கெல்லாம் என்ன பண்ணுனாங்களோ அதை விட டபுள் மடங்கு ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரே டேக்கு வேறு. அவங்க எதுவுமே சொல்லல. பாப்பாவோட சீனுக்கு போகலாமா போகலாமா அப்படின்னாங்க. நாங்கள் உட்காந்துட்டு அப்போ தான் காலைல டிஃபன் சாப்பிட்டு ஏதோ செஞ்சு சாப்பிட்டு கார்ட்டூன் ஏதோ பார்த்துட்டு டிவி பார்த்துட்டு உட்காந்துருக்கோம். வாங்க போகலாம் அப்படின்னு நேராக கூப்பிட்டு வந்தாங்க. போகலாமா, நீங்கள் பார்த்துக்கிட்டீங்களா, சொல்லலாமா, போயிடலாமா, kottachi சரி ஓகே தான், நல்லா ரெடி சார் ரெடி சார் பண்ணிக்கலாம் சார். ஒன்றே போகிறாங்க. பயங்கர அந்த பாவம் அவர் உண்மையாலுமே பிள்ளை ரொம்ப நல்லா பழத்தி இருக்கிறீங்க அப்படின்னு போயிட்டாரு.
நல்ல ட்ரைனிங் அண்ட் மேனுஃபேக்சர் அப்படின்ட்டாங்களா?
ஆமாம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரே இதில் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் அவங்களுக்கே ரொம்ப பிடிச்சிருச்சு. அவன் வந்தோடனே நயன்தாரா மேடம் வந்து கூப்பிட்டு மடியிலெல்லாம் உட்கார வச்சு மானிட்டர்லாம் பார்த்துட்டு ரொம்ப அவளை ரெண்டு எங்கேயும் போகாமல் உட்காந்து டிராயிங் எல்லாம் பண்ணுறப்ப கூட பக்கத்தால் உட்கார வச்சுட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து அவ்வளோ இதாகி பிரிண்ட் ஆகிட்டாங்க.
ஆமா.
சார், நீங்க ரொம்ப வருஷமா சினிமால இருக்கீங்க, நிறைய படங்களை பார்த்திருக்கோம். படங்களை தாண்டி பயணம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருந்திருக்கு சினிமால. இதுல நிறைய அப்ஸ் பார்த்திருக்கீங்க, நிறைய டவுன்ஸ் பார்த்திருக்கீங்க, நிறைய ஃபெயிலியர்ஸ் பார்த்திருக்கீங்க, நிறைய விஷயங்கள் கடந்து வந்திருக்கீங்க. இதெல்லாம் அவங்கள்ட்ட ஷேர் பண்றது இருந்தா அவங்களுக்கும் தெரியுமா நீங்க என்ன கடந்து வந்திருக்கீங்க அப்படிங்கிறது?
கண்டிப்பாக நான் சொல்லித்தான் சிஸ்டர் எல்லாம் வளர்த்திட்டு இருக்கேன். ஏன்னா நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த சினிமாவில் வந்து ஒரு ஃப்ரேமுக்கு வர்றதுக்கு எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பார்த்தாங்க. அப்பா இந்த ஃப்ரேம் கிடச்சிருக்குன்னா அதுக்கு எவ்வளோ பின்னால் வந்து நாட்களை செலவு பண்ணியிருக்கேன். உனக்கு இவ்வளோ இந்த ஃப்ரேம் ஈஸியாக கிடைக்குன்னா அப்பா அப்படின்றது இதெல்லாம் இல்லை. அதையும் தாண்டி உன்னோட டேலண்ட், அந்த டேலண்ட்டை வந்து நீ படிப்படியாக வந்து வேறு மாதிரி நீ இது பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் நம்ம அடுத்து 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 போக முடியும். அப்பாக்காகன்னு சொல்லி போட்டு யாருமே எதுவும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
அப்பா பர்சனல் லைஃப்ல வந்து உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரிக்ட் டாடியா இல்ல கூலான ஒரு டாடியா இல்ல எப்படி?
50-50. அதான் தப்பு பண்ணா யாரா இருந்தாலும் வந்து இதுதான் பண்ணுவாங்க.
எந்தெந்த விஷயங்கள்ல ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க அப்பா?
ஆக்டிங்ல சம்டைம்ஸ் ஏதாவது தப்பா பண்ணிட்டேன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அதுதான் அது அப்படி இல்லைன்னா அவர் படிப்பு விஷயத்துல லைக் ரொம்ப ஸ்ட்ரிக்டாலாம் இருக்க மாட்டாங்க. லைக் நீ இந்த மார்க்ஸ் தான் எடுக்கணும், நீ அந்த மார்க்ஸ் தான் எடுக்கணும், கீழே 50 கீழே எடுத்தேன்னா அவ்வளோதான் அப்படிலாம் கிடையாது. ரொம்ப ஸ்வீட் தான். 50-50ன்னு கூட சொல்ல முடியாது.
நான் எப்பவுமே அதான் சொல்லுவேன், மார்க்குன்றது ஒரு இதுதான் நம்பர், அவ்வளோதான்.
50க்கு ரொம்ப கம்மி நம்பர்.
நாம் நாலேஜ் வளர்த்திக்கிறது தான் நம்மளுடைய இது வாழ்க்கை. நான் 4th standard தான்.
4வது பாஸ், அவ்வளோதான். ஆனால் என்ன, நான் படிக்க வச்சுருந்தா மட்டும் நான் என்ன ஆகிருப்பேன்? படிக்க வச்சுருந்தாங்கன்னா படிப்புக்கு உண்டான வேலைகளை தேடி அலைஞ்சிட்டு இருந்திருப்பேன். அதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு எனக்கு யார் இருப்பாங்க என்னன்னு எனக்கு தெரிஞ்சிருக்காது. எனக்கு என்ன தோணுச்சோ, நான் என்ன ஆகும்னால ஆசைப்பட்டனோ அந்த வேலைகளுக்காக நான் வந்து எவ்வளவோ நாட்களும் பசி பட்னி எல்லாத்தையும் விட்டு தேடி அலைஞ்சங்காட்டிக்கு தான் எனக்கு ஓஹோன்னு கிடைக்கலங்கிற ஓரளவு ஒன்று கிடைக்கிது பார்த்தேன். அது எனக்கு பெரிய சந்தோஷம் தானே. அது மாதிரி உனக்கு என்ன படிக்கணுமோ, உனக்கு படிப்பு எவ்வளோ தூரம் வரணும், நீ நல்லா படி. அதுலேயும் வந்து நான் தான் இப்போ சும்மா அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவங்களோட ஹேண்ட் ரைட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, இது எங்கேயும் ஜெராக்ஸ் கடையில் ஏதாச்சும் டைப்பிங் பண்ணிங்களான்னு கேட்பாங்க. அப்படி இருக்கும் அந்த ஹேண்ட் ரைட்டிங், அப்படி இருக்கும். ஸ்கூல்லேயும்
இப்ப ரீசெண்டா வந்து இந்த சோஷியல் மீடியால இன்ஸ்டாகிராம்லாம் பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கக்கூடிய வீடியோ அப்படின்னா அந்த கியா நீங்க வாங்கியிருக்கக்கூடிய அந்த காரினுடைய வீடியோ, அது எவ்வளவு ஸ்பெஷல் ரெண்டு பேருமே சொல்லுங்க.
ஃபஸ்ட்டுலேருந்து சொல்கிறேன் உங்களுக்கு. நான் கல்யாணம் பண்ண புதுசில் வந்து எனக்கு ஆரம்பத்துலேருந்து எனக்கு வந்து எல்லாருமே சொல்லுவாங்க, 800 கார் வாங்குனீங்க எல்லாமே பெரிய ஆள் ஆயிடுவாங்க அப்படின்னு. முதல்ல நம்ம வந்து ஸ்கூட்டி சன்னி அந்த மாதிரி போவோம்ல, அதுக்கப்புறமா 800க்கு போவோம் சொல்லி போட்டு கஷ்டப்பட்டு நான் வந்து இந்த கொக்கோ கோலா ஆட் ஒன்று பண்ணியிருப்பேன் விக்ரம் சார் கூட.
ஓகே.
அப்போ அதனுடைய பைசா வச்சு தான் நான் இது போட்டு அந்த 800 வாங்கினேன். நம்ம முன்ன பின்னெல்லாம் கார் வச்சுருந்தா தானே வந்து அந்த காருக்கெல்லாம் என்ன எப்படியெல்லாம் பார்த்துக்க தெரியும். அதில் ஆயிலெல்லாம் ஃபுல்லாக தீர்ந்து போய் பின்னால் புகை வந்துக்கிட்டு இருக்கு. நான் போயிட்டுருப்பேன் என் பாக்கில், பின்னால் இருக்கிறவங்கெல்லாம் ஒரு வண்டி தெரியாது, புழு கொசு வண்டி மாதிரி புகையாக இருக்கும். அப்படித்தான் என் பாக்கில் நான் அதெல்லாம் பார்த்துக்கவே மாட்டேன், போயிட்டுருப்பேன். இப்போ அந்த படியிலிருந்து அடிக்க இருக்கு, அதுலேருந்து அப்படியே நான் மாறுறேன். அதுலேருந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து அந்த கார் கொடுத்துட்டு ஆல்டோ வாங்கினோம். ஆல்டோவும் அதே மாதிரி சில ப்ராப்ளங்கள்ல கொடுத்துட்டோம். இந்த ரெண்டு வண்டியுமே வந்து போகையில் நான் கார் எடுத்துகிட்டு போயிட்டு வரையில் பேக்கில் எல்லாம் காரை கொண்டு வந்திருக்கேன். எல்லாம் இன்ஜின் எல்லாமே கழட்டி கையில் கொடுத்துருவாங்க, போய் சென்னையில் போய் ரெடி பண்ணிட்டு வாங்கன்னு. நான் அங்கேருந்து பஸ்ஸு பிடிச்செல்லாம் வந்து ரெடி பண்ணுறதுக்காக உட்காந்து ஒரு நாள் ரெண்டு நாள் இவங்க திருவண்ணாமலையில் சாமி கும்பிட்றதுக்காக சாமி கும்பிட்டு அங்கெல்லாம் இருந்துட்டு எல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நான் காரில் கூப்பிட்டு போயிட்டு அங்கேருந்து மிஷினை பையில போட்டு தருவாங்க, மிஷினை எடுத்துகிட்டு நான் இங்கே வந்திருப்பேன்.
ஓகே.
இப்படியெல்லாம் அனுபவப்பட்டிருக்கேன் நான் அந்த ஒரு கார்கள் இல்லைனால. ஆனால் என்ன அப்படின்னா, இவங்களுக்கு ஸ்பெஷல் இந்த நம்ம இப்போ கியா வாங்கியிருக்கோம் பார்த்தீங்களா, எங்களுக்கு கியா அப்படின்றதெல்லாம் விட நாம் கார் வாங்குறதுலேயும் வந்து மேலே ஓப்பன் இருக்கணும், அந்த சன் ப்ரோப் இருக்கணும், அதில் நாமளும் நின்று ஹாயாக கை வச்சுட்டு போகணும் அப்படின்ற ஆசை இருக்குது எங்களுக்கு.
சன்ரூஃப்.
ஏதாவது நம்ம ஃப்ரெண்ட்ஸுகளோடலாம் நாங்கள் எங்கேயாச்சும் போனோம்னா, பீச்சுக்கு போனோம்னா அந்த மாதிரி ஒரு வண்டி இருக்குதுன்னா முதல்ல அந்த வண்டியில் ஏறி ஸ்பெஷலாக நின்று ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வீடியோ எல்லாம் எடுத்துகிட்டு அதில் ஒரு 2-3 ரவுண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு போக சொல்கிறது பண்ணுறது எல்லாமே எங்களோட இது வழக்கம்.
ஓகே.
இப்படி எல்லாம் போய்கிட்டு இருக்கிற காலத்தில் சரி நாங்கள் எங்கிட்ட சொல்லவே இல்லை, நானும் ஒய்ஃப் மட்டும்தான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
அது எவ்வளோ என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, இந்த டைம் அவளோட பர்த்டேக்கு இந்த காரை கொண்டு போய் விட்டுறணும், அந்த கார் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு. அப்புறம் தான் எங்களை கூப்பிட்டு போய் காட்டி எடுத்தது.
உங்களுக்கு எப்படி இருந்தது?
எனக்குமே ரொம்ப ஸ்பெஷல். நாங்க வந்து ஃபர்ஸ்ட் குவிட் தான் வச்சிருந்தோமா, அது வந்து லைக் அந்த காருமே என்னோட ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு காரு. அங்கதான் வந்து எல்லா ஊருக்கு எங்கெங்கெல்லாம் போகிறோமோ அதில் தான் ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ வந்து இந்த புது கார் வாங்கும்போது ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு, ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ எனக்கு இந்த ரெண்டு கார் தான் நாங்கள் இருந்திருக்க, எனக்கு கொஞ்சம் நேரம் தெரிஞ்சதுலேருந்து இந்த ரெண்டு கார் தான் எனக்கு தெரியும். ஏன்னா அப்பா இத்தனை கார்ல இருந்து இத்தனை ஃபர்ஸ்ட் சைக்கிள்ல இருந்து வண்டிக்கு வந்து இன்னும் ரெண்டு கார் வாங்கி அப்புறம் இது வந்திருக்கிறது அப்பாவுக்கு ரொம்பவே ஒரு பெரிய டெவலப்மெண்ட். எனக்குமே ரொம்பவே ஜாலியாக இருக்கு.
நான் எதை ரெடி பண்ணுறதுனாலும் ஃபஸ்ட்டு ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டு ஒன்று பண்ண போகிறேன் அப்படின்னா அதோடைய ஃபஸ்ட்டு என்னோடய ஏடி வந்து என் பொண்ணு தான். அவகிட்ட இந்த ஒரு விஷயம் ஒன்று எடுத்துருக்கிறேன். இது எப்படின்னா சில விஷயம்லாம் நாங்கள் நிறையா பேசி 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 கதை நல்லா டெவலப் பண்ணி கழுமரம் என்னோடய படத்துல எல்லாம் வந்து நிறையா டிஸ்கஷன் மானு தான் அதில் இருந்தது. இப்போ நெக்ஸ்ட்டு ப்ராஜெக்ட்டு நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இவ்வளோ மானு வச்சு தான் அந்த படத்தை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஆமாம் ஆமாம், அதுக்கு உண்டான முயற்சிகள் பண்ணிகிட்ருக்கேன்.
உங்களுடைய டிரெக்ஷன்ல.
ஆமாம், என்னோடய டைரக்ஷனில் இவங்க வந்து அந்த படத்தில் வந்து பெரிய, ஏன்னா நிறைய இயக்குநர்களுடைய படங்களில் வந்து என் பொண்ணு வந்து ஒரு மகளா கேரக்டராக நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கா. அவங்க பார்க்குற ஒரு க்யூட்னஸ் வேறு, அவங்க எப்படியெல்லாம் பண்ணுவாங்கிற அதை வேறு. நான் அப்பாவா என் பொண்ணு என்ன என்ன பண்ணுவா அப்படின்றத நானே சில விஷயங்கள் வந்து நான் எடுத்து அந்த மாதிரி ஒரு ஸ்டோரி பண்ணாதான் அவங்களுக்கு உண்டான அந்த இது அங்கீகாரங்கள் நிறைய கிடைக்கும்.
காமிக்கணும் அப்படிங்கிற நல்ல ஒரு டிரெக்ஷன்ல ஒரு படம் வரப்போகுது இல்லையா?
கண்டிப்பா.
கண்டிப்பாக அது மாதிரி ஒரு கதை பண்ணி வச்சுட்டு இருக்கேன். ரெண்டு பேருமே தான் டிஸ்கஷன் அதுக்கு.
ஸோ இல்லை ஆர்டிஸ்ட் கம் அசிஸ்டன்ட் டைரக்டராக நான் ஒர்க் பண்ண போகிறேன். எனக்கு வந்து ரொம்ப பெரிய ஆசை வந்து ஒரு ஏடியா ஒர்க் பண்ணணும் ஒரு மூவிக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இல்லை அப்பா, நம்மளோட அப்பா படத்துலேயே நான் ஏடியா ஒர்க் பண்ணுறது எவ்வளோ பெரிய சந்தோஷம். அதனால வந்து ரொம்ப ப்ரௌட் மூமெண்ட்.
ஓகே, இதை தவிர்த்து இப்ப அடுத்தடுத்து என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க? அப்பா கிட்டயும் அந்த கேள்வி கேட்கிறேன், மகள்கிட்டயும் அந்த கேள்வி கேட்கிறேன்.
எனக்கு வந்து நிறைய இப்போ நிறையா டைரக்டர்களில் வந்து ஸ்பெஷலாக வந்து ஒவ்வொரு டைரக்டர்லையும் இவங்ககிட்டலாம் நம்ம நடிக்கணும்னு சொல்லி ஒரு ஆசையெல்லாம் இருக்கும்ல, அது மாதிரி நான் ஆசைப்பட்டது டைரக்டர் பிரபு சாலமன் சார் படத்துல எல்லாம் நடிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். இவங்க வந்து வேற ஒரு படம் ஷூட்டிங்கில் இருக்கிறப்போ எனக்கு ஃபோன் வருது பிரபு சாலமன் சார் ஆஃபீஸ்லேருந்து, உங்கள் kottachi உங்கள் பொண்ணை ஆஃபீஸ்க்கு கூப்பிட்டு வாங்க அப்படின்னு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் இவங்களை கூப்பிட்டு போகிறப்ப நான் சும்மா இருக்க மாட்டேன்ல, நான் சொல்லுவேன்ல அவங்க யார் என்ன அப்படின்றது டைரக்டரு அவர் என்னென்னலாம் பண்ணியிருக்காரெல்லாம் சொல்லணும்ல, அதெல்லாம் சொல்லிட்டு போவேன். நீ இப்போ கூப்பிட்ருக்காங்களே, சாதாரண டைரக்டர் கிடையாது அம்முக்குட்டி. அப்பா வந்து நிறையா டைம் ஆஃபீஸ் வாசலில் போய் நின்றுட்டு அவங்கள பார்க்க முடியாமல் திரும்பி திரும்பி வந்திருக்கிறேன். அப்பாவுக்கு கிடைக்காத ஒரு ஸ்பெஷல் உனக்கு அங்கே கிடைக்கிது. நிறையா நிறையா விஷயங்கள் பண்ணி தக்க வச்சுக்கணும். அச்சா புச்சா நல்லா அவங்ககிட்ட நிறையா விஷயங்கள் சொல்லி அவங்கள கூப்பிட்டு போயாச்சு. கூப்பிட்டு போய் உட்காந்து அவர் பார்க்குறாரு, பேசுகிறாரு, நிறைய கலகலன்னு பேசுகிறா, எல்லாமே பேசுகிறாரு. அவர் அப்படியே பார்த்துட்டு இருக்கிறாரு. பார்த்துட்டு ஓகே நம்ம பண்ணிவிடுவோம், எல்லாம் இந்த மாதிரி கேரக்டரு அதெல்லாம் பண்ணிவிடுவோம் அப்படின்னா, அங்கிள் அப்புறம் இன்னொரு விஷயம், எங்கள் அப்பாவுக்கு ஒரு வாய்ப்பு ஒன்று கொடுங்களேன். எங்கள் அப்பா வந்து உங்களை பார்க்க முடியாமல் நிறையா டைம் விட்டுட்டு போயிட்டாரா, பார்க்க முடியாமல் என்ன பண்ணாரோ அவருக்கு ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு, என்னடா இது அப்படின்னு. பண்ணிடலாம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டார். ஃபஸ்ட்டு ஷெட்யூல் ஷூட்டிங் வந்து தாய்லாந்தில் சிம்மாயான்னு ஒரு இடத்துல வந்து இவங்க கும்கி 2, இவங்க தான் சின்ன வயசு ஹீரோயின்.
Okay.
அதெல்லாம் அங்கேருந்து முடிச்சுட்டு வர்றப்போ kottachi இந்த ஹேர் ஸ்டைலு இந்த லுக்கு ஏதாச்சும் படத்துக்கு வச்சு, ஒன்றும் இல்லை சார், யாராவது எடுக்க சொன்னால் எடுத்துருவேன் சார், அதுக்காக தான். சரி ஓகே, நீங்கள் போயிட்டு ஆஃபீஸ்க்கு வரப்போ இவ்வளோ தூரம் முடி வச்சுட்டு எல்லாமே ஒன்றரை இது பண்ணிவிடுங்க, மீசத்தாடி அப்படியே கொஞ்சம் இருக்கட்டும், வாங்க அப்படின்னாரு. நான் வந்த உடனே எங்களை விட்டு போட்டு மறுநாள் ஓடி போய் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு எல்லாம் போயிட்டு அங்கே போய் நின்றுட்டேன். ரெண்டாவது ஷெட்யூலில் ஃபுல் சூட்டு எனக்கு தான். அந்த படத்தில் செகண்ட் வில்லன் கேரக்டர் நான் தான். கும்கி 2வில் மிகப்பெரிய ஒரு கேரக்டர், நான் எதிர்பார்க்காத ஒரு கேரக்டர்.
Wow.
அந்த படத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். கோழி பண்ணை செல்லத்துரை ஒரு நல்ல கேரக்டர் பண்ணிகிட்ருக்காங்க.
Ah. Okay.
1 to 1 சொல்லி போட்டு அனுராக் கஷ்யப் சார், இமைக்கா நொடிகளில் அனுராக் சார் வந்து குழந்தையா இருக்கிறப்ப இது பண்ணுவாங்கல்ல, இப்போ பார்த்தாரு, ஐயோ இவ்வளோ என்ன இவ்வளோ பெருசு ஆகிட்டாங்க அப்படின்றாரு.
Okay. Okay.
இப்போ பார்த்தாங்க. இப்போ அவர் ஒரு நாள் நைட்டில் நடக்கிற படம் 1 to 1 Sundar C sir, Anurag Kashyap, பாப்பா மெயின் 3 பேர் தான்.
Okay. Okay.
அது ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கிற படம் நாங்கள்.
Okay.
ஆமாம், அது எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அப்புறம் அதுக்கப்புறம் வந்து இன்னும் ஒரு சின்ன சின்ன படங்கள் இப்போ வந்து என்ன படம், ஏன்னா எனக்கு பிடித்த பாடல்னு ஒரு படம் ஒன்று பண்ணிகிட்ருக்காங்க.
Okay.
ஆமாம், பாடலாசிரியர் ஏகாதேசி சார் தான் அந்த படத்தோட டைரக்டர்.
Okay.
ஆமாம், அது ஒரு நல்ல ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர் பண்ணிகிட்ருக்காங்க.
ஓகே. ஆனா அந்த அட்டெண்டன்ஸ் ஒரு பெரிய விஷயம் இருக்கு இந்த ஸ்கூல்ல. அதை எப்படி பேலன்ஸ் பண்றீங்க? டீச்சர்ஸ் எவ்வளவு சப்போர்ட்டிவா இருக்காங்க? ஸ்கூல்ல என்ன சொல்றாங்க?
டீச்சர்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ரொம்பவே சப்போர்ட்டிவ் தான் அந்த விஷயத்துக்கு. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நம்ம ஃபீல்டில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால எல்லாருமே <clears throat> அதுக்கு ஓகே சொல்லியாச்சு. ஆனால் எனக்கு 100% அட்டண்டன்ஸ் வாங்கணும்னு ரொம்ப ஆசை சின்ன வயசுலேருந்தே. அதுவும் இப்போ நான் வேலம்மாள் வித்யாலயா தான் படிச்சுட்டு இருக்கேன். அங்கே வந்து 100% அட்டண்டன்ஸ்க்கு வந்து அவார்ட்லாம் கொடுக்குறாங்க. நான் அதை பார்த்தோன்னே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வாங்குவாங்களா, ச்சே எனக்கும் வாங்கணும் அப்படின்னு கொஞ்சம் ஆசையாக இருக்கும். நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக வாங்கணும் அண்ட் ரெண்டுத்துலேயுமே மேனேஜ் பண்ணிக்கிறோம் அப்படின்றது ஆசை.
ரைட். நாங்க வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்து ஒரு விஷயம் நான் கவனிச்சேன் சார் பர்சனலி. எங்க பார்த்தாலும் நிறைய மானஸ்ரீயோடைய பெயர் இருந்தது. அதை தாண்டி இந்த லிவிங் ரூம்ல வந்து தலைவரோட மானஸ்ரீ எடுத்த அந்த புகைப்படம் இருந்தது. இந்த மாதிரி நம்ம இப்ப kottachi அவர்கள் வந்து பார்த்து ரசிச்சு வியந்து இவரோட நம்ம ஒர்க் பண்ண மாட்டோமா அப்படின்னு பார்த்த ஸ்டார்ஸ் எல்லாரும் கூடயும் மானசி அவர்கள் வந்து போட்டோ எடுக்கிறாங்க, கூட நடிக்கிறாங்க, நிறைய விவிஐபிஸோட டிராவல் பண்றாங்க. அவங்களோட இருக்கக்கூடிய அந்த கான்வர்சேஷன், தலைவர் அவர்களோட எடுத்த இந்த புகைப்படம், இதை பத்தி சொல்லுங்க.
தலைவரோட தீவிர ரசிகர் நான், பயங்கர வெறியர். ஊர்ல எல்லாம் வந்து தலைவருக்கு இந்த இடத்துல வந்து சொட்டை இருக்குன்னா நானும் பிளேட் எடுத்து சொட்டை எடுத்துக்குவேன், மஞ்சள் எல்லாம் தேய்ச்சிக்குவேன், போகிற இடமெல்லாம் முள் பின்னூசி எல்லாம் எடுத்து ரஜினிகாந்த் ரஜினிகாந்த் எல்லாம் எழுதிக்குவேன். இப்படி ஒரு வெறியர் ரசிகராக இப்படி அவர் மேலே இருந்து, ஆனால் ஒரு படம் கூட ஒரு ஃப்ரேமில் கூட அவர் கூட நடித்ததில்லை. ஆனால் நடிக்கணுங்கிறது அவ்வளவு எனக்கு அந்த ஒரு இது நிறைய. ஆனால் ஒரு படத்தில் நடிக்கிறதுக்கு ஒன்று வாய்ப்பு இருந்தது, ஆனால் நடிக்க முடியாமல் போயிடுச்சு பாபா படத்தில். சரி ஓகே விடு, நெக்ஸ்ட்டு ஏதோ ஒன்று நம்ம அமையும் அமையும் சொல்லி போட்டு நம்ம ட்ராவல் பண்ணுவோம். அப்புறம் தான் சரி முருகதாஸ் சார் படத்தில் வந்து பாப்பா கொண்டு வைப்போம், அப்பா தலைவரை பார்க்க போகிறோம்டா. நல்லா வேற ஒரு, ஏன்னா ஒரு கும்பலில் குரூப்பில் அங்கே இருந்து அப்படி இருந்து இப்படி இருந்து தான் நான் பார்ப்பேன். நிறைய ஸ்ட்ரெயிட்டாக போய் அவர்கிட்ட நிறைய பேச முடியல. பேசி ஊரில் வந்து வள்ளி படத்தில் எஜமான் படத்துலலாம் போயிட்டு பேப்பரில் ஆட்டோகிராஃப் வாங்கிட்டு ஒடியாந்து வந்து அதுவே பெரிய சந்தோஷமாக இருக்கும். தலைகாணி கடையிலெல்லாம் வச்சுட்டு படுத்திருப்போம் அந்த ஆட்டோகிராஃபை. ஆமாம், தலைவரோடதில்ல,
கிரேசியான ஃபேன் மூமெண்ட்ஸ்ல
ஆமாம், அப்படியெல்லாம் இருக்கும். இப்படியெல்லாம் அவர் மேலே ஒரு இது வச்சுருந்தது. எனக்கு என்னமோ இவங்க நடிக்கிறப்ப அவரை பார்க்குறப்ப எனக்கே ஒரு மாதிரி என்னடா இது, அந்த ஒரு பூரிப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அவர்ரா ஏ kottachi அவர்ரா ஏ தலைவர்ரா, இப்படியெல்லாம் எனக்கு ஒன்று ஓடிட்டு இருக்கு.
தலைவர்ரா அந்த மாதிரி.
சரி ஓகே அப்படின்னு போட்டு என்ன நடக்கும் பார்ப்போம். பொண்ணு நம்ம ஆசைப்பட்டதை வந்து நம்ம பொண்ணு பண்ணிட்டு இருக்கால, அதை விட வேற என்ன வேணும் அப்படிங்கிறது தான் நமக்கு. உட்காந்து நடிச்சு முடிச்சுட்டு வந்து மானிட்டரில் உட்காந்து பார்த்துட்டு இருந்தாங்க. மானிட்டரில் உட்காந்து மானும் நானும் தான் இப்படி கீழே கீழே எல்லாருக்கும் குனிஞ்சு பாட்டு நானும் குனிஞ்சு பாட்டு இருந்தேன். கீழே வந்து ஒரு ஒயரு எனக்கு இதாச்சு. நான் இப்படி தள்ளி விட்டு போட்டு பார்த்தா சார் அங்கேருந்து உட்காந்துட்டு இருந்தார். பார்த்து இப்படி பார்த்துட்டாரு அப்படின்னாரா. நான் யாரை கூப்பிட்றாரு அப்படின்னு பார்த்தா இவர் அங்கே சார் ஐயா தலைவரை பார்த்துட்டு இருக்கா. தலைவரை பார்த்துட்டு இருக்கா. நானும் இப்படி பார்த்து இப்படி மானு பார்க்குறேன், இவர் கூப்பிடுறாரு, குடு குடுன்னு ஓடிட்டாங்க. ஓடுனது தான் அது.
ஓகே
ஓடி போனோடனே இப்படி பக்கம் நிற்க வச்சுட்டு பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுற ஏது பண்ணுற. நானும் போய் பார்த்தா நின்றுட்டேன். நின்றுட்டுருக்கேன். பேர் என்ன அப்படின்னாரு. மானஸ்வி அங்கிள் அப்படின்னா. மானஸ்வியா, என்ன படிக்கிறீங்க? 4th standard uncle. எங்கே படிக்கிறீங்க? ஆல்பா ஸ்கூல் அங்கிள். அப்படியா, ஓகே ஓகே. நீங்கள் வந்து பெரிய பொண்ணாகி என்ன ஆக ஆசைப்படுறீங்க? அங்கிள் நான் பெரிய ஹீரோயினி ஆகி உங்களுக்கு ஜோடியாக நடிக்க போகிறேன்
அப்படின்னு
அப்படின்னு
ஆமா.
ஒரே சிக்ஸர் ஷாட்.
சொல்ல உடனே அவருக்கு செம்ம ஹாப்பி. முருகதாஸ் சார் எல்லாம் கூப்பிட்டு என்ன சொல்ல தெரியுமா அப்படின்னு செம்ம ஹாப்பி. அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டு ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே கலகல கல கல கலன்னு ஆயிடுச்சு. அவர் சார் அப்படி தலைவர் கலகல கல கலன்னு சத்தமா சிரிச்சிட்டாரு
ம். ஐயோ, அது அவர் சிரிச்சாது சூப்பரா இருக்கும்.
அப்படின்றாரு. செம்மையா இருந்துச்சு அந்த மூமெண்ட்ஸு. அப்போதான் பார்த்துட்டு அப்புறம் இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே அப்போ யதார்த்தமாக அங்கே எடுத்த ஃபோட்டோஸு.
யூஸ்வலா சினிமா லவ் லாங்குவேஜா இருக்கிறது வந்து ஒரு டிரெக்டருக்கு பார்த்திருக்கோம், ஆக்டருக்கு பார்த்திருக்கோம், இல்ல ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சினிமால இருக்கும்போது அவங்களுடைய லவ் லாங்குவேஜ் வந்து சினிமாவா இருந்து பார்த்திருக்கோம். பட் ஆனா அப்பாக்கும் மகளுக்கும் இருக்கக்கூடிய லவ் லாங்குவேஜே சினிமாவாக இருக்கிறது வந்து முதல் முறையாக நான் பாக்குறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரெண்டு பேரும் பிஸியாக இருக்கீங்க, நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னும் வந்து மென்மேலும் செம்ம படங்கள் பண்ணி எல்லாமே ஹிட் ஆகி நிறைய வளர்ச்சிகள் உங்களுக்கு கூடி வரணும். Thank you so much.
Thank you, thank you so much.
Super super, thanks. அதே மாதிரி aval vikatan நேயர்களுக்கும் நண்பர்களுக்கும் ரசிகர்களுக்கும் எங்களுடைய ஃபேமிலி சார்பாக முத்தான வாழ்த்துக்கள்.
நன்றி.